ஓகே, அப்ப காட்டில் உள்ள மரங்கள் மைக்ரோரைசல் ஃபங்கை மூலமா கெமிக்கல் சிக்னல்ஸை பாஸ் பண்ணி பேசிக்கிறாங்க. அப்படி என்னதான் பேசிக்கிறாங்க, அதனால என்ன பயன்? முதல்ல எச்சரிக்கை. ஒரு மரம் பூச்சிகளால் தாக்கப்பட்டால் கெமிக்கல் சிக்னல்ஸை ரிலீஸ் பண்ணி அருகில் உள்ள மற்ற மரங்களுக்கு வார்னிங் கொடுக்கும். அதனால மற்ற மரங்கள் அதே பூச்சி அவங்கள தாக்காம இருக்க அதிக அளவில் பூச்சியை விரட்டுற கெமிக்கல்ஸை அட்டாக் பண்றதுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணும். இதன் மூலமா பூச்சி தாக்குதலிருந்து மற்ற மரங்கள் தப்பிக்க முடியும். அடுத்ததா காட்டில் உள்ள மிகப்பெரிய மரங்கள் மற்ற வளர்ந்து வரும் மரங்களுக்கு அதிக அளவில் ஊட்டச்சத்தை ஷேர் பண்ணும். இது மூலமா ஒரு தாய் தன் பிள்ளைகளை பார்த்துக்கிற மாதிரி தன்னை சுத்தி இருக்கிற வளர்ந்து வரும் மரங்களை இந்த மரம் பாதுகாக்கும். மிக முக்கியமா தன் சொந்த நாற்றுகளை கண்டுபிடிச்சு வேற ரக மரங்களை விட அதிகமான ஊட்டச்சத்தையும் நீரையும் தன் ரகத்துக்கு ஷேர் பண்றதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காட்டில் உள்ள மரங்கள் ஒருவருக்கொருவர் பல தகவல்களையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. உதாரணமா தண்ணீரின் இருப்பு, மண்ணோட கண்டிஷன், பருவநிலை மாற்றம்னு பல தகவல்களை ஷேர் பண்ணி ஒட்டுமொத்த forest ஈகோ சிஸ்டமே ஒன்னா வளர ஒருவருக்கொருவர் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்கன்னு forest ரிசர்ச்சர்ஸ் நம்புறாங்க.